என் பிள்ளைங்க டீ கடையில் உட்காந்துருக்காங்க? வாழ்க்கையில் வாழக்கூடிய காலம் எவ்வளோ காலம்? அவங்க படிக்கிறதுக்கு அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அந்த பிள்ளைங்க ஒரு கட்டத்தில் வந்து அவங்க போய் அப்பா அம்மாவை காப்பாற்றணும் இல்லை. இங்கே இன்னமும் எழுபது வயசானாலும் கஷ்டப்பட்டு கிடக்கு. அறுபது வயசுல ஓய்வு தரணும் அப்பா அம்மாவுக்கு. அரசாங்கம் அவங்களோட மொத்த ஓய்வூதியம் தரணும். அரசாங்கம் அவங்க மருத்துவ செலவை பார்த்துக்கணும். அவங்க மகிழ்ச்சியாக வாழணும். இதுதான் வந்து அரசாங்கம். இதுதான் உலகம் முழுக்க இருக்கு. இங்கே அப்படியா இருக்கு? பொங்கல் வைக்க சொல்லி ஒரு கிலோ பச்சரிசி கொடுக்குறாங்க. அது போய் வய எல்லாம் போய் நின்றுட்டு இருக்கீங்க வரிசையில். அதுக்கு முன்னே பொங்கல்லாம் வச்சது இல்லை யாரும். இந்த வருஷம் நான் பார்க்க போறேன், வரப்போகுது பாரு. பொங்கலுக்கு யாராவது போய் வாங்குங்க வச்சு அப்புறம் இருக்கு. ஐயோ கொடுமை அம்மா. இது இதுலேருந்து வெளியே வரணும்னா ஒண்ணுதாம்மா. டாக்டர் அன்புமணி இருக்கார்ல, ஒரு ஒரு ஒரே தடவை தான் இருந்தார் மத்திய அமைச்சரா. இது வரைக்கும் பதினெட்டு மத்திய அமைச்சர் இருந்திருக்காங்க இந்தியாவில். மீதி பேரை யாராவது சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். மீதி பேரை யாராவது இருக்கீங்க? ஒரே ஆள் சொல்லுங்க. இப்ப யார் இருக்காங்க தெரியாது. ஏன்னா அவங்க எதையும் செய்யல. ஒரு தடவை இருந்ததுல உலகத்தையே பார்க்குற மாதிரி பண்ணிட்டார். நாலு இன்டர்நேஷனல் அவார்டு வாங்கினார். வெள்ளைக்காரன் சிகரெட் குடிக்காம பயந்து போயிட்டான். ஏன்னா அவன் குளிர், அவன் குடிச்சாதான் உயிர் வாழ முடியும். அவனே தனி ரூம் கட்டிக்கும் போ அப்படின்ட்டாங்க. மிகப்பெரிய ஆள். என்ன சாதி சாதி கட்சிங்கிறானுங்க. என்ன சாதி பார்த்தா போதும் ஆம்புலன்ஸ்லாம். அவர் கையில் அந்த நாட்டை கொடுத்து பாருங்க, நாங்கெல்லாம் இருக்கோம். பாக்குறீங்களா? அஞ்சு வருஷத்துல என்ன ஆகுது தமிழ்நாடுன்னு? அந்த வேலையை செய்யுங்க. இனிமே இனிமே நம்முடைய முழு நேரமும் அதுதான். ஒரு ஓட்டு மாம்பழ ஓட்டு வெளியில போகக்கூடாது சொல்லிட்டேன். ஏன்னா நகரங்கள்ல எல்லா பலதரப்பட்ட அங்கேயும் அதையும் சொல்றேன். என்ன எல்லாருக்கும் பிடிக்குது, எல்லா கட்சிக்காரங்களுக்கும் பிடிக்குது, எல்லா சாதிக்காரங்களும் பிடிக்குது. இவன் ஏதோ செய்ய போறான் அப்படின்னு நினைக்கிறாங்க எல்லாரும். நேர்மையா இருக்கான் இந்த ஆளு, இங்க இதுக்கு வந்து தான் சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா உங்ககிட்ட தான் நான் உழுந்து உழுந்து பேசுறேன். ஏன்னா இப்ப ஓட்டு வாங்குறதுக்கு நான் பேசல. இதை யாரு உங்களுக்கு பேச போறாங்க? இப்ப நான் சொன்னதெல்லாம் யாரு உங்களுக்கு புரிய வைக்க போறாங்க? போய் வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லுங்க, நண்பர்கள்ட்ட சொல்லுங்க, உறவினர்கள்ட்ட சொல்லுங்க, பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த இடம் எல்லாம் மாம்பழம் மாம்பழம்னு சொல்லிக்கிட்டே தூங்குங்க. மாம்பழம் தான் எங்க அவன் ஓட்டுன்றவன் அதிர்ச்சி ஆகி ஹார்ட் அட்டாக் ஆகி விழணும். இது என்னடா அது ஆட்சி இவங்க அப்படின்னு சொல்லி. அடுத்து எவனும் வந்து இங்க நாமினேஷன் கொடுக்கக்கூடாது, போட்டியிடுறதுக்கு தரக்கூடாது. பாரு, அதான் சரிங்களா? சரி, மகிழ்ச்சிங்க. என்னன்னா உங்களெல்லாம் இந்த இடத்துல சந்திக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பளித்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஐயா அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் உங்களோட தான் இருப்பேன். நான் சினிமா படம் ரெண்டு படம் எடுத்து வெளியாக போகுது, ரெண்டு படம் இப்போ இப்போ நடத்திக்கிட்டு இருக்கேன். நான் லண்டனில் ஷூட்டிங்கில் அந்த வேலைக்காக போயிருந்தப்போ தான் எனக்கு இரவில் மூணே கால் மணிக்கு ஃபோன் பண்ணார் அன்புமணி ஐயா. இது மாதிரி இருக்குது நிலவரம். இல்லைங்க எனக்கு சரியாக வராது, என்னை விட்டுருங்கன்னு. இல்லைங்க இல்லைங்க நீங்கள் யோசிக்காதீங்க, அப்புறம் ஏன் மக்களை பற்றி சொல்லிட்டே இருங்க, எழுதிக்கிட்டே இருக்கீங்க, எழுதிக்கிட்டே உட்காந்தா போதுமா, களத்தில் இறங்கி வாங்க, என் கூட துணையாக நில்லுங்கன்னார். நான் வந்திருக்கேன், எங்களை பார்த்துக்குங்க நீங்கள். நன்றி, வணக்கம்.
கடலூர் மாவட்டத்தில் நடக்கின்ற பிரச்சனையை குறும்படமாக எடுத்து.